அப்படிதான் சார். ஒன்றும் இல்லை சார், ஒரு மனித நேயத்தில் உதவும். எங்கள் மாமனாரை பார்க்க ஊருக்கு போனேன். 65 வயசு மாப்பிள்ளை, கண்ணு சரியாக தெரியலன்னாரு. பாவமாக இருந்தது. புற விழுந்துச்சு, கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணோன்னாரு. மாமா நீங்கள் கவலைப்படாதீங்க, கேட்ராக்ட் சர்ஜரி நான் பண்ணுறேன், நீங்கள் மெட்ராஸுக்கு வாங்க. மெட்ராஸுக்கு கூட்டிகிட்டு வந்து ஒரு நல்ல ஐ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போய் அவருக்கு கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணும்போது பண்ண சொல்லி செலவெல்லாம் எண்ணுது. நான் என்ன பண்ணுறேன், உதவி யாருக்கு? மாமனார். அவ்வளோ பண்ணுறேங்க. அந்த ஐ டாக்டர் உள்ளே வந்து என்ன பண்ணிட்டான், எங்கள் மாமனார் எதிர்க்கே என்கிட்ட, சார் உங்கள் மாமனாருக்கு இந்தியன் லென்ஸு வச்சா 25,000 ரூபா, இம்போர்ட்டட் லென்ஸ் வச்சா 50,000 ரூபா, எந்த லென்ஸு வச்சுக்க போகிறேன், மீதி எல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜுனா. இது மாமனார் எதிர்க்கே கேட்டான். நான் என்ன யோசனை பண்ணேன், சரி அத்தியாவசிய செலவுனா பண்ணலாம். இப்போ மாமனார் விஞ்ஞானியாக இருக்கார், அடுத்த ஏவுகணை விட போகிறாருன்னா, அடுத்த ஏவுகணை விட போகிறாருன்னா அவர் இம்போர்ட்டட் லென்ஸு வச்சுக்கலாம். தினத்தந்தி பெரிய எழுத்தில் படிக்க போகிறார், மாமியார் கூட உட்காந்து சீரியல் பார்க்க போகிறார், அதுக்கு எதுக்கு 25,000 ரூபாய் எக்ஸ்ட்ரான்னு நான் என்ன பண்ணிட்டேன், இல்லை இல்லை சார் இந்தியன் லென்ஸே போதும்னு. இல்லை கேட்டுட்டார் எங்கள் மாமனார். அவ்வளோ செலவு பண்ணுங்க, கிட்டத்தட்ட 65,000 ரூபாய் கையை விட்டு போச்சுங்க. கையை விட்டு போட்டு வீட்டில் வந்து 2 நாள் கழித்து பண்ணி உயிருக்கு அனுப்புகிறேன். என் ஒய்ஃபை பார்த்து சொல்கிறாரு, நல்லவன் நினச்சி காட்டி கொடுத்தேன். ஏம்மா ஒரு 25,000 ரூபாய்க்கு பெறாதவனா நான்? ஏதோ அனாதைங்களுக்கு இலவச கண் சிகிச்சை முகாமுக்கு இட்டு போன மாதிரி இட்டு போய் என்னை ஊருக்கு தள்ளுறீங்களேண்ணா, இவனை என்ன பண்ணுறது?